வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை மற்றும் ஐரோப்பிய செய்திகளோடு. உங்களோடு நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மாணவியை வீடியோ எடுத்த யூடியூபர் விவரங்களை கோரியுள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழு. வட்டுவாகல் பாலத்தடியில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். வவுனியாவில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்பு. தமிழர் பகுதியில் இடம்பெற்ற மோசமான செயல். சுற்றி வளைப்பில் சிக்கிய 3 பெண்கள். பிரித்தானிய கடற்கரையில் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்த மூவர் கைது. அதிர்ச்சி தகவல். சுவிட்சர்லாந்தின் கனேடியர் மீது வரி மோசடி வழக்கு தீர்ப்பை மாற்றிய நீதிமன்றம். கனேடிய நகரம் ஒன்றில் துப்பாக்கிச் சூடு, தாக்குதல்தாரி தலைமறைவு. பிரான்ஸ் தலைநகரில் ரயில் பாதையின் நடுவில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டு. ட்ரம்பால் அணு ஆயுதம் பக்கம் கவனத்தை திருப்பும் நாடுகள் ஜெர்மனியும். தொடர்வது விரிவான செய்திகள்.
வீடியோவில் வரோன்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கக்கா இப்போ நாங்கள் போகிற இடங்களில் பொம்பளை பிள்ளைகள வீடியோவில் காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, விளங்குதா? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா, விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் சொல்லுங்க. அப்போ நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம் அம்மா. அப்போ நீங்கள் வந்து அண்ணா எக்ஸ்கூஸ் மீ, நான் எனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படின்ற ஒரு கதையை சொல்லணும் மனுஷர் மாதிரி.
அது சரி.
இப்போ முன்னுக்கு வந்து கதையுங்களேன். வீடியோ ஒரு வேளை நாங்கள் தவறி எடுத்துட்டோம்னு சொன்னால், வீடியோ ஒரு வேளை தவறி எடுத்துட்டோம்னு சொன்னால் அண்ணா நீங்கள் என்னை போடாதீங்கண்ணா ப்ளீஸ்ன்னு கேட்டால் நாங்கள் போட மாட்டோம்.
ஓ கதைங்க நீங்க.
இது அதில் நின்று அழுதுட்டு இருந்தால் எப்படி?
சின்ன பிள்ளை தானே தானே தெரியும்.
என்ன சின்ன பிள்ளை தானே, 18 வயசுல முந்தைய நாட்கள் எல்லாம் கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்றுடுவாங்க தெரியுமா?
அதுதானே அது அவளா நல்ல பிள்ளையெல்லாம் நான் எப்படித்தான்
நல்ல பிள்ளைகள் அப்படின்னா இப்போ நாங்கள் கூடாதாக, எங்கட சவரங்கள் கூடாதா?
இல்ல என்னன்னு சொல்றது அவ செல்லத்தை கதை.
நோ நோ. அப்போ நாங்கள் நேற்று ஒரு 9 எடுத்த பிள்ளைய வீடியோ எடுத்து போட்டோம் பார்த்து நீங்கள் அங்கே கைதடியில். அப்போ அந்த பிள்ளை கூடாதா? 9
அதான் ஆனா கணக்கு கேர்ள்ஸ் இப்படித்தான் தங்களோட பிரச்சனையெல்லாம் சொல்லி அப்ப என்ன எதுக்கு அந்த களவா எடுக்கிறீங்க என்ன போய் சொல்றீங்க இல்ல தான்
இப்போ கூட நான் சொல்கிறேன், இப்போ தங்கச்சி நான் உங்களை வீடியோவில் காட்டுறால எனக்கு ஒன்றுமே வர போகிறது இல்லை, விளங்குதா? நத்திங். இப்போ உங்களோட அம்மாவை காட்டுறேன், உங்களை காட்டுறேன்னு சொன்னால் உங்களோட இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, உங்களோட அம்மாவை தெரியாதா? உங்களோட பச்சு பிள்ளைகளுக்கு தெரியும் தானே? அப்போ அதில் ஒன்றுமே இல்லை. சரி, ஒரு கதைக்கு நீங்கள் வரலன்னு சொன்னால் அண்ணா நான் வரையில.
அதை விளக்கத்தை சொல்லணும்.
ஓ அண்ட் வந்து நீங்கள் அண்ணா வேணுமெண்டா நான் கதைக்கிறேன், இந்த முகத்தை காட்டாதீங்க, அல்லாட்டி நான் வந்து சொல்கிறேன்னா நான் ஒரு ஓரமாக நின்று சொல்கிறேன்னு நீங்கள் வந்து நாங்கள் மனுஷர் தானே. இந்த டைம் நாங்கள் பருத்தித்துறையிலேருந்து உங்களை தேடி பண்டத்தரிப்புக்கு வரோம்.
அதுதான் சரி.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். என்ன ஏழை என்ன பாடம் செய்தீங்க?
ஹோம்ஒர்க் செய்கிறீங்க. அப்போ இப்படி வந்து ஒரு ஷையான டைப்பில் அம்மாவுக்கு பின்னால் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன டேலண்டட்டாக படிக்க வேண்டிய ஆள் வந்து.
என்ன ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறா.
ஓ, அப்போ நீங்கள் நல்லா படிக்க வேண்டிய ஆள். நீங்கள் எடுத்த ரிசல்ட்ஸ் காணுமா? A to B 6 காணுமா? காணாது. இப்போ ரிசல்ட்ஸுக்கு வந்து இப்போ நிறைய காரணம், நீங்கள் கஷ்டம் வறுமையெல்லாம் கல்விக்கு ஒரு தடையே இல்லையம்மா. இலவச கல்வி தானே எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஆ, எத்தனை இந்த ஆப்ரஹாம் லிங்கன் எல்லாம் ரோட்டு லைட்டில் படித்து தான் வந்து பிரதமர் ஆயினவர். மற்றது இப்போ நீங்கம்மா பிள்ளைகளை வளர்த்தா மட்டும் காணாது, பிள்ளைகளுக்கு சில பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ ரோட்டில் போகும்போது ஆம்பளை பிள்ளைகளை கண்டா தலை குனியணும்னு சொல்கிறது நல்லம், கண்டபடி யாருடைய கதைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நல்லம், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க. இப்போ இந்த பிள்ளை அதுக்கு வந்து பலூனை போடாத சின்ன பிள்ளை சரியான்னு சொல்லலாம், அந்த வயசுக்காக செய்யுது. இவ அப்படி செய்யலுமா? பலூனை போடலுமா? அதுக்குள்ளே யோசிச்சு பாருங்க. அப்போ நான் இவ்வளோ ஹீட்டாகி கதைக்க வேண்டிய காரணம் வந்து நீங்கள் நடிச்சு கொண்டு நிற்கக்கூடாது. வந்து எனக்கு நேரம் இல்லை போதும். ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செய்ய வந்தால் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் கஷ்டம் இன்றைக்கு இந்த காய்ச்சலுக்குள்ளார நீங்கள் மழைக்கெல்லாம் நனைஞ்சு போய் அவாண்ட விட்டு நிற்கிறீங்க. அப்போ நீங்கள் மழைக்கு நனையக்கூடாதுன்னு உங்களை நான் காரில் ஏற்றிட்டு வரேன். அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் மனுஷன். அப்புறம் இருந்தவனுக்கு 18 வயசுக்குள்ள சாதாரணமாக எல்லாமே விளங்கணும். தங்கச்சி உங்களுக்கு விளங்குது தானே? வீடியோவில் நான் வரக்கூடாண்டு விளங்குது தானே? வந்தால் 4 பேர் பார்ப்பாங்கண்டு. அப்போ அப்படி விளங்குறவங்களுக்கு என் அம்மாக்காண்டி நான் கதைக்கணுமெண்டு அப்போ நீங்கள் அம்மாவை விற்கலாமா? யோசிச்சு பாருங்க. அம்மாண்ட முகம் தெரியலாம், யாரும் பார்க்கலாம், அம்மா உதவி கேட்டு உங்களுக்கு உதவி கிடைக்கலாம், ஆனால் நாங்கள் தெரியக்கூடாது.
நீங்க கதைச்சு போட்டு எக்ஸ்கியூஸ் சொல்லி ப்ளீஸ் இப்படி போட வேணாம் அப்படின்னு சொன்னா
இல்லை, இவன் கதைக்க கூட தேவையில்லைக்கா, கதைக்க கூட வேண்டாம். அவன் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நான் ஒரு நாளும் வந்து அனுமதி இல்லாமல் எடுக்கவே மாட்டோமாக்கா வீடியோ வந்து.
அது சரி.
நானே எத்தனை இடத்த சொல்லிக்கேன், நீங்கள் பிள்ளை அங்கால போங்க, நீங்கள் வயசுக்கு வந்த பிள்ளை நீங்கள் கதைக்க தேவையில்லை, ஏன்னா அம்மா கதைப்பான்னு சொன்னால் ஓகே. இப்போ எனக்கு கோவம் வந்த காரணம் என்னென்னா, நாங்கள் வரவே யார் போய் மரத்துக்கு பின்னால் ஒழிக்கிற அப்புறம் நின்று சின்ன பிள்ளை தனமா நொய் நொய் என்னன்னுண்டா கோவம் வருமா இல்லையா? ஒரு சின்ன வயசு பிள்ளைண்டா பரவாயில்ல, 18 வயசு பிள்ளை வந்துட்டு இப்படி செய்யலாமா? நாங்கள் மனுஷர் தானே, எங்களுக்கு நார்மலாக வந்து சொன்னால் விளங்கும் தானே அம்மா. அண்ணா நான் வரையில எனக்கு இதுண்டா ஓகே தானே, விளங்குதா? இப்போ வந்து இப்போ தங்கச்சி வந்து நான் வீடியோக்கு வரல அப்படின்னா ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை வந்து நாங்கள் வரும்போதே சொல்லியிருந்தா, மனுஷர் மாதிரி வந்து சொல்லியிருந்தா சரி, இவன் சொல்லக்கூட வேண்டாம், அவங்களுக்கிட்டயாச்சும் வந்து இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லியிருந்தா ஓகே. எனக்கு அந்த ஒளிச்சு நின்று அதை விட அம்மா ஆண்டு கத்துறது எத்தனை வயசு பிள்ளை கத்துறது சரி சொல்லுங்க. அப்போ அம்மா ஆண்டு கத்துறது இப்போ நானே நான் உங்களோட தங்கச்சின்ற மகனா, நான் உங்களுக்கு பிள்ளைக்கு அடிக்க வரவா அம்மா கத்துறா பிள்ளை கத்து யோசிச்சு பாருங்க. அப்போ நான் வந்து யாரோ அப்போ நான் ஹெல்ப் பண்ண வரேன், நீங்கள் அப்போ எங்களுக்குரிய ஒரு ரெஸ்பெக்டை நீங்கள் தரணும். சரி, எனக்கு ஒன்று காலில் விழுந்தெல்லாம் கும்பிட வேண்டாம், ஆனால் ஒரு மனுஷர் வந்தாமல் இப்படி கதைக்கணும்னு தெரியணும் என்ன. இதுதானா நீங்கள் இப்படி தான் நம்ம பிள்ளையை வளர்க்குறீங்க? நீங்கள் நல்லா ஒழுக்கமாக வளர்த்துருக்கீங்க, ஆனால் இதுவாக சொல்லிக் கொடுக்கலையாம்மா?
இல்லை, நான் என்னண்டாக்கா என்ன ஹீட் பண்ணிட்டாங்க. நான் வரக்குள்ள வந்து நான் இந்த பிள்ளை ஓடி ஒளிஞ்சு அம்மா அம்மாண்டு அங்கே இங்கே இருந்து கத்திக்கணும்.
வீடியோல காட்ட
யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல யூடியூபர் ஒருவர் ஏழ்மையான குடும்பம் ஒன்றுக்கு உதவுவதாக கூறி அவர்களின் வீட்டுக்குள் நுழைந்து அங்கு இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியதை தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்களின் பெயர் விவரங்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வதாக கூறி குறித்த யூடியூபர் பல காணொலிகளை வெளியிட்டு வருகிறார். அதிகமாக புலம்பெயர்ந்தோரிடம் பணத்தை பெற்று இந்த செயற்பாட்டை செய்து வருவதாக காணொலிகளில் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் குடும்பம் ஒன்றுக்கு உதவி செய்வதாக தெரிவித்து குறித்த யூடியூபர் பெண்ணின் வீட்டிற்கு வந்துள்ளார். இதன்போது அங்கிருந்த இளம்பெண் தன்னை காணொலி எடுக்க வேண்டாம் என கூறிய போதிலும் வலுக்கட்டாயமாக அவரை காணொலி எடுக்க முயன்றுள்ளார். எனினும் அந்த பெண் அதற்கு மறுத்ததால் கடுமையான வார்த்தை பிரயோகங்களால் குறித்த யூடியூபர் அந்த பெண்ணையும் அவரின் தாயையும் திட்டியுள்ளார். இதன்போது 18 வயசு ஆகிட்டு இன்னும் பால்குடி மறைக்கலையோ, உங்களோட மகளை கூப்பிடுங்கோ என்று சொன்னபடி குறித்த பெண்ணின் அறையின் வாசல் வரை சென்றதுடன் குறித்த பெண்ணை கேலி செய்யும் பேசியுள்ளார். இந்நிலையில் குறித்த காணொலி நேற்று சமூக ஊடகங்களில் வைரலான நிலையில் குறித்த நபர் மற்றும் குறித்த குடும்பம் தொடர்பிலான விவரங்களை வழங்குமாறும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்ட நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 8 வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இன்று கோட்டபாய கடற்படை முகாமுக்கு முன்பாக இந்த கவனீர்ப்பு போராட்டத்தை நடத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது வட்டுவாகல் பாலமூடாக பேரணியாக ஆரம்பிக்கப்பட்டு வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்துக்கு முன்பாக வரை சென்று போராட்டம் நிறைவடைந்திருந்தது. போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கிறோம், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும், தமிழரை கடத்தாதே, இனவழிப்பு செய்யாதே, உங்கள் சிறைக்கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்விக்கூடமா, எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா, உலகமெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளிலும் தெருவில் கிடந்து அள வைத்திருக்கிறது அரசு போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். இதேவேளை போராட்டத்தின் போது வட்டுவாகல் விகாரிக்கு செல்லும் வழியில் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் நேற்று தெரிவித்தனர். பண்டாரிக்குளம் 3ஆம் ஒழுங்கையில் உள்ள வீடு ஒன்றிலிருந்தே குறித்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டில் உள்ள அவரது மனைவி ஆசிரியராக பணிபுரிவதால் பாடசாலைக்கு சென்ற நிலையில் குறித்த நபர் மட்டும் வீட்டில் இருந்துள்ளார். பாடசாலை முடிந்து மனைவி வந்து பிற்பகல் 1:45 மணியளவில் வீட்டில் உள்ள கணவரை அழைத்த போதும் நீண்ட நேரமாக வீட்டு வாயில் திறக்கப்படவில்லை. இதனை அடுத்து அயலவர்களின் உதவியுடன் மதிலால் ஏறிச் சென்று கதவை திறந்தபோது கணவன் அறையொன்றில் இறந்த நிலையில் காணப்பட்டதுடன் தலையில் காயமும் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் உறவினர்கள் பிற்பகல் 1:55 மணியளவில் பண்டாரிக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதும் அவர்கள் மரணத்தை தாம் பார்ப்பதில்லை, வவுனியா போலீசில் தெரிவிக்குமாறு கூறியுள்ளனர். அதன்பின் பிற்பகல் 2 மணியளவில் வவுனியா போலீசாருக்கு நேரில் சென்று தகவல் வழங்கப்பட்டது. நீண்ட நேரமாக சம்பவ இடத்தில் கிராம அலுவலர் உள்ளிட்ட பொதுமக்கள் திரண்டிருந்த போதும் போலீசார் வரவில்லை. அதன்பின் பிற்பகல் 4 மணியளவில் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் இயங்கும் அவசர தொலைபேசி இலக்கமான 107க்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன்பின் 4:30 மணியளவில் வவுனியா போலீசார் வருகை தந்துள்ளதுடன் பண்டாரிக்குளம் போலீசார் மாலை 5 மணிக்கு வருகை தந்து விசாரணைகளை நடத்தியுள்ளனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு சடலத்தை பார்வையிட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். வீட்டில் உள்ள கட்டிலின் மேல் ஏறி அறையொன்றின் சுவருக்கு வர்ணம் பூசிய போது கட்டிலில் இருந்து தவறி விழுந்து இறந்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு பாசிக்குடாவில் ஹோட்டல் என்ற பெயரில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத விடுதியொன்றை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது பெண் முகாமையாளர் உட்பட 3 பெண்களை நேற்று மாலை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக அவர்கள் முதலில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்து அனுமதி பெற்ற பின்னர் சம்பவ தினமான நேற்று மாலை 5 மணியளவில் விடுதியை முற்றுகையிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலே இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டதாகவும் கூறியுள்ளனர். முற்றுகையின் போது தவறான தொழிலில் ஈடுபட்டிருந்த 2 பெண்கள் மற்றும் விடுதியை நிர்வகித்த பெண் முகாமையாளர் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பிரித்தானிய கடற்கரையில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்த மூவர் கைது செய்யப்பட்டு குற்றவாளிகளாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உளவு திரைப்படத்தை மிஞ்சும் வகையில் ரஷ்யாவின் GRU உளவு சேவைக்காக பிரித்தானியாவில் உளவு பார்த்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தி மினியன்ஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த குழு டெஸ்பிகபிள் மீ கார்ட்டூன் கதாபாத்திரங்களைப் போல செயல்பட்டு அதிநவீன உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கேத்ரின் இவனோவா வடக்கு லண்டனில் ஹரோவில் வசிக்கும் ஆய்வக உதவியாளர் ஆவார். கேபரோவா மேற்கு லண்டனில் ஆக்டனில் வசிக்கும் அழகு கலை நிபுணர். தெஹோமேர் இவான் சேவ் வடக்கு லண்டனில் என்ஃபீல்டில் வசிக்கும் பெயிண்டர் மற்றும் டெக்கரேட்டர். கியோட் யார்மவுத் கடற்கரை நகரத்தில் உள்ள 33 அறை விருந்தினர் இல்லத்தை மையமாக வைத்து இந்த உளவு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இவனோவா மற்றும் கேபரோவா ஆகியோர் வைசர் ஜம்பாசோவ் என்ற மருத்துவ கொரியருடன் காதல் உறவில் இருந்துள்ளனர். ஜம்பாசோவ் இந்த உளவு வளையத்தில் கள நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்துள்ளார். இந்த நடவடிக்கையின் மூலையாக ஓர்லின் ரூசேவ் செயல்பட்டுள்ளார். அவர் முன்னாள் நகர தொழில்முறை நிபுணர் ஆவார். மாஸ்கோவில் இவர்களது தொடர்பு ஜான் மர்ஸ்லேக் என்பவர் ஆவார். இவர் வயர்கார்டு என்ற முக்கிய நிதி மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முன்னாள் தலைமை இயக்க அதிகாரி ஆவார். கைது செய்யப்பட்ட அனைவரும் பல்கேரிய நாட்டவர்கள். அவர்கள் அனைவரும் நீண்ட காலமாக பிரிட்டனில் வசித்து ஐரோப்பிய யூனியன் குடியுரிமை பெற்றுள்ளனர். வரி மோசடி செய்ததாக அபராதம் விதிக்கப்பட்டு கனடியர் ஒருவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை சுவிஸ் பெடரல் நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் உள்ள லோசான் நகரில் 15 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார் கனடியர் ஒருவர். அவர் வரி மோசடியில் ஈடுபட்டதாக கூறி 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் லோசான் மாவட்ட நீதிமன்றம் 72 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கும் அதிகமான தொகையை அபராதமாக விதித்தது. ஆனால் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் குற்றம் சாட்டப்பட்டவரின் தரப்பு நியாயம் கேட்கப்பட வேண்டும் என்றும் மனித உரிமைகள் விதிமீறப்பட்டுள்ளதாக கூறி அந்த தீர்ப்பை பெடரல் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. இந்த நிலையில் நேற்று குற்றவியல் சட்ட முதல் நீதிமன்றமும் வார்டு நீதிமன்ற தீர்ப்பை மீண்டும் நிராகரித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இதே நபர் மீது இதேபோன்றதொரு வழக்கை தொடுத்துள்ளார் அதிகாரிகள். ஆக ஒரே குற்றத்துக்காக ஒருவரை இருமுறை தண்டிக்க முடியாது என்னும் நீ பிஸ் இன் ஐட்டம் எனும் கொள்கையின்படி அந்த கனேடியரை மீண்டும் தண்டிக்க முடியாது என்று கூறி தீர்ப்பை ரத்து செய்துள்ளார்கள் நீதிபதிகள். கனடாவின் டொரண்டோவில் மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 12 பேர் வரை காயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டொரண்டோவில் உள்ள ஸ்கார்பரோ ஷாப்பிங் மாலில் அருகில் உள்ள மதுபான விடுதியொன்றில் நேற்றிரவு 10:40 மணியளவில் மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். அதில் 12 பேர் வரை காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விடயம் என்னவென்றால் துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபர் தலைமறைவாகிவிட்டார். போலீசார் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ரயில் பாதை ஒன்றின் நடுவே இரண்டாம் உலகப் போர்க்கால வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4 மணியளவில் பாரிஸில் உள்ள கேர் டு நோர் ரயில் நிலையத்தில் பணியாளர்கள் ரயில் பாதையின் நடுவில் உள்ள மண்ணை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது ரயில் பாதையின் நடுவே இரண்டாம் உலகப் போர்க்கால வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக ரயில் சேவைகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டன. அதனால் நாள் முழுமைக்கும் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் மதியத்துக்கு மேல் சில ரயில்கள் மட்டும் இயக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ள போக்குவரத்து துறை அமைச்சரான பிலிப்பே டேபரோட் அத்தியாவசியமற்ற பயணத்தை ஒத்திவைக்குமாறு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். அந்த வெடிகுண்டை செயலிழக்க செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். பாரிசுக்கு வடக்கே அமைந்துள்ள கேர் டு நோர்ட் ரயில் நிலையம் நாளொன்றுக்கு 700,000 பயணிகளுக்கு சேவை செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேட்டோ அமைப்பில் இருப்பது பாதுகாப்பு. ஒரு உறுப்பு நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மற்ற நாடுகள் உதவிக்கு வரும். குறிப்பாக அமெரிக்கா உதவிக்கு வரும் என்ற எண்ணம் பல நாடுகளுக்கும் இருந்தது. ஆனால் அந்த எண்ணத்தை மாற்றியுள்ளார் ட்ரம்ப். உக்ரைனுக்கு அமெரிக்கா அளித்து வந்த உதவிகளை நிறுத்தியுள்ள விடயம் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றை தங்கள் பாதுகாப்பு குறித்து சிந்திக்க வைத்துள்ளது. ஆக தங்கள் பாதுகாப்பை தாங்கள் தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றுக்கும் வர துவங்கியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் பெடரல் ஜெர்மன் குடியரசு சோவியத் கூட்டணிக்கு எதிரான மேற்கத்திய நாடுகளின் கூட்டணிக்குள் வரவேற்கப்பட்டது. ஜெர்மன் அரசியல்வாதிகள் பலரும் அணு ஆயுத பாதுகாப்பு குறித்து பேச துவங்கியுள்ளனர். சமீபத்தில் கூட ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக இருக்கும் பேட்ரிக் மெர்ஸ் பிரான்சுடன் அணு ஆயுத பகிர்வு குறித்து விவாதிக்க அழைப்பை விடுத்திருந்தார். பாரிசும் லண்டனும் தங்கள் அணு ஆயுத பாதுகாப்பை எங்களுக்கும் விரிவாக்கம் செய்யுமா என்பது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார் அவர். அதைத் தொடர்ந்து அமெரிக்கா உதவிக்கு வராத பட்சத்தில் ஐரோப்பாவை காப்பாற்ற பிரான்ஸ் தனது அணு ஆயுதங்களையும் பகிர தயாராக இருப்பதாக மேக்ரோன் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.